அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுல கடந்த ஒரு வாரமா பேசுபடு பொருளா, வைரலா பேசுபடு பொருளா இருக்கிற விஷயம் என்னன்னா, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நிறுத்திய வேட்பாளர் தான். அதை குறித்து தான் அனைத்து சோசியல் மீடியால நம்ம நிறைய செய்திகள் பார்த்திருப்போம். இங்க பொதுவா தமிழ்நாட்டுல பொறுத்தளவு என்னன்னா, அந்த ஒரு சில வார்த்தைகள் வந்து நம்ம கேள்விப்பட்டுட்டே இருப்போம். சமூக நீதி, முற்போக்கு, சமத்துவம் என்றெல்லாம் அந்த ஒரு கருப்பு சட்டையை போட்டுட்டு பேசுவாங்க. அப்படி ஒரு பல ஆண்டுகளாகவே பேசி வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அவர்கள் எல்லாம் வந்து ஒரு வாய் வழியாக பேசிய அந்த சமூக நீதி, சமூக நீதி என்ற ஒரு விஷயத்த அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தரையில உண்மையாவே சமூக நீதி என்ன அப்படின்னா அந்த சோகால்டு முற்போக்காளர்களுக்கு ஒரு பாடம் எடுத்திருக்காரு என்று தான் சொல்லலாம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக வேட்பாளர்களை அறிவிச்சு வராரு ஒரு ஒரு தொகுதிக்கும். அந்த வகையில சென்னை villivakkam சட்டமன்ற தொகுதிக்கு மாற்று பாலினத்தவர் சார்ந்த அக்கா ரோஷினி அவர்களை வேட்பாளராக நிறுத்திருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி குறித்து பார்த்தோம் அப்படின்னா, இவங்க எல்லாம் பேசுவாங்க ஆணுக்கு பெண் சமம், ஆணுக்கு பெண் சமம் என்று. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மேடையில வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு வந்து கற்பிச்சது என்னன்னா, ஆணுக்கு பெண் சமம் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு இவங்கள மாதிரி மேடைக்கு மட்டும் பேசுறது கிடையாது, நிரூபிச்சு காட்டியவர். 2016 தேர்தலில் இருந்து இப்ப 2016, 2019, 2021, 2024 நடந்து முடிஞ்ச இத்தனை தேர்தலிலுமே சரிக்கு சமமான வாய்ப்பை அண்ணன் சீமான் அவர்கள் தேர்தல்ல ஆணுக்கு பெண் சமம் கிடையாது, ஆணும் பெண்ணும் சமம் என்று 117 ஆண்கள் என்றால் 117 பெண்கள் என்று நிறுத்தி வேட்பாளர் நிறுத்தி ஒரு புரட்சியை செய்தவர் அண்ணன் சீமான். இவங்கெல்லாம் வந்து சும்மா பேசிட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து இப்ப பதிவிடுறதை நம்ம பார்க்க முடியும். சீமான் அவர்கள் வந்து 2026 தேர்தலில் வாக்கு குறைஞ்சிரும் அப்படின்ற பயத்துல இந்த மாதிரி வேட்பாளர்லாம் நிறுத்துறாரு, அது குறிப்பிட்டு மாற்று பாலினத்தவர்லாம் நிறுத்துறாரு என்று சிலர் கமெண்ட் செக்ஷன் எல்லாம் பதிவிடுறதை பார்க்க முடியும். அந்த அறிவாளிகளுக்கு நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் இப்ப நிறுத்தல, கட்சி தொடங்கி முதல் முதல்ல தேர்தலை சந்திக்கிற தேர்தல் 2016, அந்த தேர்தலில் ஆர்கே நகர் தொகுதியில மாற்று பாலினத்தவர் சேர்ந்தவங்கள அண்ணன் வேட்பாளரா நிறுத்துறாரு. அப்ப அப்போதிருந்தே அந்த புரட்சி அண்ணன் சீமான் அவர்கள் செய்து கொண்டுதான் வராரு. இதை நான் கேள்வி வைக்கிறேன், பொதுமக்கள் கிட்டே கேட்கிறேன், இத்தனை ஆண்டுகள் இவ்வளவு வருஷம் கட்சி நடத்துற திமுகவும் சரி அதிமுகவும் சரி, தமிழ்நாட்டுல எத்தனை திருநங்கைகள் வேட்பாளர்களுக்கு வாய்ப்பு அளித்திருக்காங்க வேட்பாளரா நிக்க தேர்தல்ல? அப்ப எண்ணிடலாம், விரல விட்டு எண்ணிடலாம், 1 2 5 அப்படி எண்ணிட்டு போயிடலாம், எத்தனை பேர்? அப்ப கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் சமூக நீதி என்ன அப்படின்னா இவங்களுக்கு எடுத்துரைக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு. அதே மாதிரி நிறைய பேர் இந்த ஒரு சில புதிதா வந்து கட்சி கும்பல்லாம் இருக்குல்ல, தற்கொலை கும்பல், அவங்களாம் கமெண்ட் செக்ஷன்ல போட்டு இந்த பதிவுகளை பத்தி நிறைய பேர் போட்டிருந்தாங்க. இவங்கெல்லாம் எம்எல்ஏ ஆகலாமா, ஒரு திருநங்கை எல்லாம் வந்து எம்எல்ஏ ஆகலாமா? ரொம்ப மரியாதையா நான் சொல்றேன்.
அவங்களாம் எம்எல்ஏ ஆகலாமா என்று போட்டிருந்தாங்க. அப்ப எப்படிப்பட்ட அறிவு இருக்கு இவங்களுக்கு என்பதுக்கு இதுவே ஒரு சான்று. பொதுமக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க யார் யார் என்ன பேசுறாங்க என்று. அப்ப இவங்களுக்கு இவ்வளவுதான் புரிதல் இருக்கு. இதை பார்த்தாச்சு இவங்க சொல்றாங்கல்ல, தேர்தலுக்கு நிறுத்துறாங்க, தேர்தலுக்கு நிறுத்துறாங்க, வாக்கு வாங்குறதுக்கு நிறுத்துறாங்கன்னு சொல்றாங்கல்ல. நான் கேக்குறேன், அண்ணன் சீமான் அவர்கள் வாக்கு வாங்கதான் இவங்க இந்த திருநங்கை வேட்பாளர் இவங்களை நிறுத்துறாங்க அப்படின்னா நீங்களும் நிறுத்துங்க, அப்படியாச்சும் நிறுத்துங்கன்னு சொல்றேன். சரி, அப்படிதான் அண்ணன் நிறுத்துட்டுங்க, அண்ணன் சீமான் அவர்கள் வாக்கு வாங்குறத நிறுத்திட்டோம். அதை கூட நீங்க பண்ணலையே எத்தனை வருஷத்துல. அப்ப நீங்க பேசுறதுக்கு தார்மீகமே உங்களுக்கு இல்ல. நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, தமிழ் தேசியவாதிகளே நிறைய பேர் சொன்னாங்க என்னன்னா, என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு எந்த அளவுக்கு தமிழ் தேசிய புரிதல் இருக்கும், சில முரண்கள்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நானுமே பார்த்துட்டு இருந்தேன். அதனாலதான் இதை பத்தி எந்த காணொலியுமே போடல. நேற்று வில்லிவாக்கத்துல வேட்பாளர் அறிமுக கூட்டத்துல அவங்க அக்கா பேசுறாங்க, மற்றும் அண்ணன் எல்லாம் பேட்டி எடுத்துலாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கக்குள்ளதான் நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. பரவாயில்ல, கட்சியில இருந்த இணைந்த இவ்வளவு கொஞ்ச நாள்லயே இவ்வளவு புரிதலா பேசுறாங்க. அப்ப வர வர வரும் நாட்கள்ல நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திடலாம், ஒன்றும் சிக்கல் இல்லை. அப்ப இதை பத்தி எந்த கவலையும் நீங்க ஒன்றும் பட தேவையில்ல. தமிழ் தேசியவாதிகள் அக்கா வந்து ஒரு புரிதலாக தான் இருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெரியாதா யாரை வேட்பாளரா நிறுத்தணும் நிறுத்தக்கூடாது என்று? அப்ப அதை குறித்த கவலை இல்லை. ஒரு புரட்சி அண்ணன் சீமான் செய்து கொண்டு வருவதுதான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். நிறைய பேர் கேட்பாங்க, அப்படி என்னங்க சீமான் புரட்சி செஞ்சுட்டாரு தமிழ்நாட்டுல, யாருமே செய்யாத புரட்சி செஞ்சுட்டாருன்னு சொல்றீங்க, அப்படி என்ன செஞ்சுட்டாரு அப்படின்னா, பொதுவாவே தமிழ்நாட்டுல இதுவரை இருந்த அரசியல் எப்படி இருந்துச்சு, ஒரு குறிப்பிட்ட உண்மைதான். இப்ப சாதிக்காக ஒரு கூட்டம் கூடணும் அப்படின்னா கூட்டம் கூடிடுவாங்க, பணத்தை கொடுத்துருவாங்க, ஒரு போராட்டம்னா ஒன்றிணைஞ்சு பண்ணிடுவாங்க அந்த சமூகத்துக்காக. ஆனா ஒரு மதத்திற்கு கூடணும்னாலே கூடிடுவாங்க, பணத்தை எளிமையா திரட்டி ஒண்ணும் பண்ணிட முடியும். அதே போல சாமிக்கு கூட கூடிடுவாங்க. ஆனா தமிழர் என்ற தேசிய இனத்திற்கு இந்த கூட்டம் கூடுதுன்னா அது எப்படி சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருந்துச்சு. சிலருக்கு கூடி இருக்கு, ஆனா அவங்க சோர்ந்து போனதுனால அவங்க பின்னாடி இருந்து விலகிட்டாங்க நம்மளுடைய தமிழக மக்கள். அப்ப அதை உசுப்பி சாதி மதம் ஒரு அந்த பற்று, அந்த சாதி, அந்த சுயசாதி பற்றுல வெறியில இருந்தவர்களை வந்து மாத்தி தமிழர்கள், நாம் அனைவரும் தமிழர்கள் என்ற ஓர்மையை உருவாக்கியவர் அண்ணன் சீமான். அதனால அவர் புரட்சியாளர். ஏன் வந்து என்ன அப்படி புரட்சி செஞ்சுட்டாரு அப்படின்னா இதனாலதான். அதே போல தேர்தலுக்கு எல்லாம் என்ன பண்ணுவாங்க, வாக்கு காசு கொடுப்பாங்க, குவார்டர் கோழி பிரியாணி கொடுத்தாதான் இங்க கூட்டமும் கூடும் வாக்கும் கூடும். அதை முற்றுமுழுதாகவே வந்து ஒழிச்சு ஒரு புரட்சியை உண்டாக்குறாரு. 35 லட்சத்துக்கு மேல வந்து வாக்கு விழுந்திருக்கு அப்படின்னா ஒத்த பைசா கொடுக்காம விழுந்திருக்கு. இது ஒரு புரட்சி தானே. அப்ப தமிழ்நாட்டில் ஒரே ஒருவர் தான் உண்மையிலேயே அடிப்படை அரசியல் மாற்றத்தை செஞ்சு வர்றாரு. அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்தை செய்து கொண்டு வரக்கூடிய ஒரே ஆள் அண்ணன் சீமான் மட்டும்தான். இவங்க எல்லாம் வாய்க்கிலே பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க. நாங்க தான் இதை கொண்டு வந்தோம், நாங்கள் தான் வந்து பெண்களுக்கு வந்து நாங்கள் தான் பெண்ணுக்கு உரிமை வாங்கி தந்தோம். என்ன உரிமை வாங்கி தந்தீங்க? தேர்தல் நிக்க வாய்ப்பே அளிக்க மாட்டீங்க. அதே போல அது மட்டுமின்றி நம்ம தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் சமூகத்துக்கு வந்து அண்ணன் வந்து வேட்பாளரா நிறுத்துறாரு. பழனியில கூட நம்ம பார்த்திருப்போம், நம்ம ரொம்ப பழங்குடியின பெண்ணுக்கு வந்து வேட்பாளரா நிக்க நிறுத்திருக்காங்க, அது அனைவரும் பார்த்திருப்போம். அதே போல ஒவ்வொரு சமூகத்துக்குமே முக்கியத்துவம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் இந்த புரட்சியை செஞ்சுட்டு இருக்காரு. இவர் சும்மா நிறுத்துறாரு, இது விஜய்க்கு போறாங்களா அது போறாங்களா, இதை மட்டும்தான் அவங்க பேசிட்டே இருப்பாங்க. ஏய், நீ அதுக்காச்சும் நீங்க நிறுத்துனீங்களா? நீங்க நிறுத்திருந்தா நீங்க பேசலாம். அப்ப ஒரு முற்று முழுதுமாக தகர்த்து ஒரு புதிய அரசியல் அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து பொதுமக்கள் பார்த்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். எல்லாரும் வாய் வழியா பேசுறது ஒருத்தர் செஞ்சு காட்டுறாரு என்று சொல்லி வாய்ப்பளிக்கணும் ஒரு முறை. 2026 தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். அதனால மக்கள் பார்த்ததுக்கு ஒரு முறை வாய்ப்பளிச்சுதான் பார்க்கணும். யாருமே பண்ணாத பண்றாரு இல்ல, பொதுமக்கள் கிட்ட சொல்றேன் நானு. அப்ப உற்று நோக்குங்க, யார் உங்களுக்கானவர்கள் என்று பாருங்க. 2026 தேர்தல் மிக விரைவாக வர இருக்கிறது. தொடர்ச்சியாக மாநாட்டுக்கான வேலைகளும் போய் கொண்டிருக்கிறது. இதை குறித்து அண்ணன் சீமான் அவர்களின் இந்த புரட்சி, இந்த செயல்களை குறித்து உங்களுடைய பார்வை என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. அதே போல கீழே 3 பட்டன் வேற சும்மா இருக்க ஆப்ஷன் வேற, லைக் பட்டனு, ஷேர் பட்டன்லாம், அதை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி இது பண்ற முக்கியமான விஷயங்கள் தான் ஷேர் பண்ணி விடுங்க அண்ட் லைக் பண்ணி விடுங்க. அப்பதான் கொஞ்சம் ரீச் ஆகும்னு சொல்றாங்க. அதை பண்ணுங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
குடும்பம் குடும்பமாய் கூடுவோம், கொடிய அரசியலை மூடுவோம். இது கொள்கை மறவர்களின் கூட்டம், கொள்ளையர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம். மாற்றம் என்பது சொல்லல்ல செயல், மாறுவோம் மாற்றுவோம். இது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. 21/2/2026 சனிக்கிழமை மாலை சரியாக 3 மணிக்கு திருச்சியில் கூடுவோம், திருப்பத்தை நாடுவோம். தீந்தமிழ் இனத்தீரே, இது நம் இனத்தின் திருவிழா, எல்லோரும் கூடுவோம். தமிழ் பேரினப் பெருவிழா, வென்று வாகை சூடுவோம். மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.